ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட நல்ல நேரம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மள நிறைய பேர் வந்து முருகனோட பக்தர்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இல்லை முருகனோட அடிமைகள்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முருகனை வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகனோட அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகனோட அருள் முழுமையாக கிடைக்கணும்னா இந்த பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய ராசிக்கு என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா குறிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் வந்து ஆறு வந்து திருமுருக திருமுகங்களையும் பன்னிரு திருக்கரங்களையும் வந்து உடையவர். இதனால் வந்து இவருக்குள்ளே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளும் அடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அதனோட விளைவாக இருந்தாலும் கந்தனோட திருவடிகளை பற்றி சரணடைஞ்சோம் அப்படின்னா அவர்களுக்கு ஏற்படும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களும் அவரவர் ராசிக்குரிய முருக மந்திரங்களை தினமும் ஆறு, பனிரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு அப்படின்ற எண்ணிக்கையில் தினமும் சொல்லி வந்தாங்க அப்படின்னா முருகப்பெருமானோட அருளும் அனைத்து நலன்களும் வந்து கிடைக்கும். வேண்டுதல்கள் வந்து எளிதில் வந்து நிறைவேறும். இந்த மந்திரங்களை வந்து நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் முருகனோட சன்னதியிலே அமர்ந்து சொல்றது சிறப்பு. சஷ்டி, கிருத்திகை, விசாகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் வரும் நாட்களில் இந்த மந்திரத்தை வந்து சொல்ல தொடங்குறது வந்து மிகவும் வந்து விசேஷமானதாக இருக்கும். இந்த மந்திரங்களை வந்து சொல்றதற்கு நேரம் காலம் அப்படின்ற எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்போது எல்லா நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் வந்து இதை வந்து சொல்லலாம். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்க. காலை இரவு நேரங்களில் பயணத்தோட போது, அப்புறம் வந்து நடக்கும்போது கூட இந்த மந்திரங்களை வந்து உங்களை மனசில் வந்து உச்சரிச்சுட்டே இருக்கிறது வந்து சிறப்பு. அதனால் வரும் ஆபத்துகளும் துன்பங்கள்ல இருந்தும் காப்பாற்றப்படுவீங்க. பன்னெண்டு ராசிகளுக்கான முருகன் மந்திரங்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஒரு ராசிக்கான மந்திரங்களையும் ஒரு மூன்று முறை வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் மறக்காமல் ஒரு நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களால் வந்து அதை தொடர்ந்து சொல்ல முடியும். மேச ராசிக்காரங்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி அப்படின்னு சொல்லுங்க. ரிஷப ராசிக்காரர்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி. மிதுன ராசிக்காரர்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. கடக ராசிக்காரர்கள் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் குகனே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குகனே போற்றி.
சிம்ம ராசிக்காரர்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா ஓம் மயில் வாகனனே போற்றி, ஓம் மயில் வாகனனே போற்றி, ஓம் மயில் வாகனனே போற்றி. கன்னி ராசிக்காரர்கள் வந்து ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி அப்படின்னு சொல்லணும். துலாம் ராசிக்காரர்கள் வந்து ஓம் குமாரவேலா போற்றி, ஓம் குமாரவேலா போற்றி, ஓம் குமாரவேலா போற்றி அப்படின்னு சொல்லணும். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி, ஓம் சேவர் கொடியோனே போற்றி அப்படின்னு சொல்லணும். தனுசு ராசிக்காரர்கள் வந்து ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி, ஓம் தண்டாயுதபாணியே போற்றி அப்படின்னு சொல்லணும். மகர ராசிக்காரர்கள் வந்து ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு சொல்லணும். கும்பராசிக்காரர்கள் வந்து ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி, ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி, ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி அப்படின்னு சொல்லணும். மீன ராசிக்காரர்கள் வந்து ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி, ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி, ஓம் சூரனை வென்ற குமரா போற்றி. இந்த மந்திரங்களை வந்து உங்களோட வாழ்நாள்ல டெய்லியுமே வந்து நீங்க சொல்லலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நீங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்களோ அப்பவும் சொல்லலாம். இல்ல டிராவல் பண்ணும் போது கூட சொல்லலாம். இல்ல வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெண்மணிகள் வந்து ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது நம்மளோட மனதுல வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வந்து ரொம்பவுமே வந்து மேலோங்கி இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து நீங்க இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். உங்களோட வாழ்நாள்ல வந்து முருகனோட அருள் வந்து கண்டிப்பா பரிபூர்ணமாகவும் கிடைக்கும். நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. இது போன்ற பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. மறக்காம அப்படியே நம்ம நல்ல நேரம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.